Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
பேரணாம்பட்டில் விவசாயிகள் குறைதீர்வு கூட்டத்தில் வனத்துறை அதிகாரிகள் விவசாயிகளை தரக்குறைவாக பேசியதாக விவசாயிகள் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் தலைமையில் விவசாயிகள் குறைதீர்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற விவசாயிகள் நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும், மேலும் வனத்துறை அதிகாரிகள் வேளாண் பயிர்களை பாதுகாக்க வேண்டும். அவ்வாறு மனு அளித்த விவசாயியை வனத்துறையினர் விவசாயிகள் பச்சை துண்டு போட்டு மிரட்டுவதாக கொச்சைப்படுத்தி தரக்குறைவாக பேசியதை கண்டித்து தங்களது புகாரை பதிவு செய்து பேசினர்.
மாநில பொதுச் செயலாளர், தமிழக விவசாயிகள் சங்கம். சென்ற இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அரவட்லா கிராமத்தை சேர்ந்த அரவட்லாவினுடைய தமிழக விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவர் சவுந்தரராஜன் என்பவர் வனத்துறையினால் பாதிக்கப்பட்ட வனவிலங்குகளிலிருந்து விவசாயிகளை காப்பாற்றும் பொருட்டு வனசரகர் திரு சதீஷ்குமார் அவர்களை சந்தித்து முறையிட்ட போது விவசாயிகள் பச்சை துண்டை போட்டுக்கொண்டு ரவுடித்தனம் பண்ணுகிறாரா என்றும் விவசாய சங்கத்தை பற்றி விவசாயிகளை பற்றி மிகவும் கேவலமாக பே பேசியதை தமிழக விவசாயிகள் சங்கம் மிகவும் வன்மையாக கண்டிக்கிறது. தமிழக விவசாயிகள் சங்கம் மிரட்ட வேண்டும் என்று சொ சொன்னால் அவர் அந்த ரேஞ்சர் வந்து அந்த இடத்திலே இருக்க முடியாது. இதுவரையிலும் நாராயணசாமி நாயுடு ஐயா அவனுடைய காலத்திலே இருந்து அவர் காட்டிய வழியிலே விவசாயிகள் சங்கம் ரவுடித்தனமோ பச்சை துண்டை போட்டு மிரட்டியதே கிடையாது. சாத்விகமான முறையில் ஜனநாயக முறையில் தான் விவசாயிகள் சங்கம் நடைபயிற்சி நடந்து கொண்டிருக்கிற ஒழிய தவறான வழியில் கிடையாது. எங்கு விவசாயிகள் சங்கம் எந்த நாட்டிலே எந்த மாநிலத்திலோ எந்த இதில் விவசாயிகள் சங்கம் இல்லாத இடத்திலே தான் மாவோயிஸ்டுகள், தீவிரவாதிகள், நக்சலைட்டுகள் உருவாகி இருக்கிறார்களே தவிர விவசாயிகள் சங்கம் இருக்கக்கூடிய இடங்களிலே ரவுடித்தனமோ எதுவுமே கிடையாது என்பதை இந்த ரேஞ்சர் அவர்களுக்கு இந்த பத்திரிகையின் வாயிலாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.